வணக்கம். திமுகவின் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற அந்த பயிற்சி முகாமானது இன்றைய தினம் மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்று வருகிறது. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆலோசனையில் தற்பொழுது முதல்வர் அவர்கள் பேசி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Dravida model two point O ஆட்சி என்றும் பேசியிருக்கிறார். திமுக நிர்வாகிகளுக்கான பயிற்சி கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதனை உறுதிபட தெரிவித்திருக்கிறார். திமுக அரசின் சாதனைகளால் தான் அனைவரது வீடுகளிலும் சென்று தைரியமாய் ஆதரவை கேட்க முடிகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். என்னுடைய வாக்குச்சாவடியில் நடைபெறும் கூட்டத்தில் நானும் பங்கேற்று பரப்புரையில் ஈடுபடுவேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். திமுக நிர்வாகிகளுக்கான பயிற்சி கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பார்த்தோம்னால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக பேசியிருக்கிறார். இங்க உட்கார்ந்து இருக்கிற உங்க மனசுல இப்ப என்ன ஓடிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுது. என்னடா தலைவரும் சும்மா இருக்க மாட்டாரு, நம்மையும் சும்மா இருக்க விட மாட்டாருன்னு சிலர் நினைப்பீங்க. சுணங்கி சும்மா இருந்துட்டா நாம ஒரே நேரத்துல தேங்கிடுவோம். அது தேக்கம். உழைப்பை கொடுத்து லட்சியத்தை நோக்கி இயங்கிக்கிட்டே இருக்கணும், அதுதான் இயக்கம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியிருக்கிறார். நம்மோட இயக்கம் எந்த நாளும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருப்பதற்கான அடித்தளமான உங்களை நம்பி என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற முழக்கத்தை முன்னெடுத்திருக்கிறோம். உங்களோட உழைப்பால ஆறாவது முறையா ஆட்சி பொறுப்புல இருக்கிற நாம அடுத்து ஏழாவது முறையா ஆட்சி அமைக்கணும். அதுக்குத்தான் இந்த பயிற்சி கூட்டம். எப்போதும் மக்கள் கூடவே இருந்து பணியாற்றும் உங்களுக்கு இந்த பயிற்சி கூட்டம் என்பது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிற ஸ்டூடெண்ட் எல்லாத்தையும் படித்த பிறகு மீண்டும் ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணுவாங்கல்ல, அப்படி எலெக்ஷன் என்னும் எக்ஸாம் முன்னாடி நாம பண்ற ரிவிஷன் தான் இந்த பயிற்சி கூட்டம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நாம் எதிர்கொண்ட அத்தனை தேர்தல்களையும் மகத்தான வெற்றிகளை பெற்று வர்றோம். நம்மளோட வெற்றிகள் நம்ம எதிரிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் நாம தான் வெற்றி பெற போறோம். அன்னைக்கு நியூஸ்ல ஹெட்லைன் என்னன்னா Dravida model two point O ஆட்சி தொடங்கியது. இதுதான் ஹெட்லைன். இதை நான் ஆணவத்துல சொல்லல, உங்க உழைப்பு மேலையும் ஆட்சியின் சாதனைகள் மேலையும் தமிழ்நாட்டு மக்கள் மேலையும் வச்சிருக்க நம்பிக்கையில தான் சொல்றேன். நம்ம திராவிட மாடல் அரசோட திட்டங்கள் சாதனைகளும் கோடிக்கணக்கான மக்களோட உள்ளங்கள்லையும் இல்லங்கள்லையும் போய் சேர்ந்திருக்கு. லட்சக்கணக்கான இளைஞர்களோட வாழ்க்கையில ஏற்றத்தையும் தொழில்துறையில மிகப்பெரிய பாய்ச்சலையும் கல்வித்துறையில முன்னேற்றத்தையும் ஏற்படுத்திருக்கிற நம்மளோட திட்டங்களும் சாதனைகளும் தான் திராவிட மாடலின் அடையாளம். நம்ம அரசு செஞ்ச சாதனைகளால் தான் நம்மளால தைரியமான எல்லார் வீட்டுக்கும் போய் ஆதரவு கேட்க முடியுது. ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்க துரோகங்களை, நிதி ஒதுக்கீடு செஞ்சுட்டு இருக்கிற வஞ்சகங்களையும் எடுத்து சொல்லி தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்னு தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் இந்த மாபெரும் முன்னெடுப்பை வெற்றியடைய வச்ச கழகத்தின் இரத்த நாளங்களான உடன்பிறப்புகள் ஒவ்வொருத்தருக்கும் இந்த மேடையிலிருந்து என்னோட பாராட்டுகளை சல்யூட்டா தெரிவிச்சுக்கிறேன் என்று பேசியிருக்கிறாரு. அடுத்த கட்டமா நமக்கு காத்திருக்கும் பணிகள் என்ன, அதை எப்படியெல்லாம் செய்யணும், தலைமை முதல் தொண்டர்கள் வரை எப்படி ஒருங்கிணைந்து ஒரே இலக்கோடு செயல்படணும்னு விவாதிச்சு அதை களத்துல செயல்படுத்தணுங்கிறதுக்கு தான் இந்த பயிற்சி கூட்டம்.
கழக மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற, மாநிலங்களவை, மக்களவை உறுப்பினர்கள் என அனைவரும் இதற்காக பாடுபட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த பயிற்சி கூட்டத்திற்கு பிறகு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கிற பாக முகவர்கள், பாக உறுப்பினர் குழு, பாக டிஜிட்டல் ஏஜென்ட், பாக இளைஞரணி, பாக மகளிர் அணி, பாகத்திற்குட்பட்ட கிளை வார்டு செயலாளர்கள் உள்ளிட்ட அனைவரும் ஒருங்கிணைந்து என் வாக்குச்சாவடி வெற்றிச்சாவடி முன்னெடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் என்றும் தற்பொழுது அவருடைய உரையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அதே போன்று பாஜகவின் பகல் கனவு திமுக இந்த மண்ணில் இருக்கும் வரை நிறைவேறாது. அவங்களுக்கு அது நல்லா தெரியும். ஆனாலும் புதுசு புதுசா குறுக்கு வழியில தேடுறாங்க. உழைக்கும் மக்கள், பட்டியல் இனத்தவர், சிறுபான்மையினர், பெண்கள் உள்ளிட்டவர் பெயர்களை எஸ்ஐஆர் மூலமா வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டா பாஜகவும் அதன் கூட்டாளியான அதிமுகவும் வெற்றி பெறலாம்னு கணக்கு போடுறாங்க. அதாவது நேரடியா தேர்தல் களத்துல மக்களை சந்திக்கிற தெம்போ திராணியோ இல்லாதவங்க மக்களோட வாக்குரிமையை பறிச்சுட்டு வெற்றி பெறலாம்னு தப்பு கணக்கு போடுறாங்க. எஸ்ஐஆர் முறையை கைவிடணும் என்பதையும் வாக்காளர் பட்டியலை சீர்படுத்தணும் என்பதையும் நான் இதன் வாயிலாக சொல்லிக்கிறேன் என்றும் தற்பொழுது அவர் பேசியிருக்கிறார். அவருடைய உரையில் தற்பொழுது பாஜகவையும் எதிர்கட்சியான அஇஅதிமுகவையும் கடுமையா விமர்சித்திருக்கிறாரு. எதிர்கட்சி தலைவராக இருக்கிற பழனிசாமி பெயரளவுக்காவது திராவிட கட்சியா இருந்த அந்த கட்சியை அமித்ஷா கிட்ட விழுந்து சரண்டர் பண்ணிட்டாரு. அந்த கூட்டணியை தமிழ்நாட்டு மக்களும் விரும்பல, அவங்க கட்சிக்காரங்களும் விரும்பல, மற்ற கட்சியினரும் அந்த கூட்டணிக்கு போகல. விசிகே வர்றாங்க, கம்யூனிஸ்ட் வர்றாங்க, காங்கிரஸ் வர்றாங்கன்னு அவரும் தினமும் சொல்லி பார்த்தார். ஆனா யாரும் அங்க போல. மக்கள் அவர் பேசுறத நம்ப தயாரா இல்ல. தமிழ்நாட்டுக்கு எதிராக கூட்டணி அமைச்சிருக்க அவரோட சந்தர்ப்பவாதத்தை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி அவங்களோட நம்பிக்கையை பெற்று அதை நம்ம கூட்டணிக்கான வாக்குகளா மாத்தணும்னு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய இந்த கூட்டத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது பேசி வருவது குறிப்பிடத்தக்கது.